வணக்கம், Samayal Sannidhi. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ரெசிபி சாதாரண காரப்பொடி இல்லைங்க, இது சத்துக்களின் பொக்கிஷம். உங்கள் உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, ஒமேகா த்ரீ எல்லாத்தையும் ஒரே ஸ்பூன்லேயே அள்ளித்தர ஆளி விதை முருங்கைக்கீரை காரப்பொடி. இதை இட்லி, தோசை, சாதத்தில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா குழந்தைங்கள் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் விட கொஞ்சம் குறைவாக வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு மொத்தம் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தாதாங்க கருகாமல் இருக்கும். ஹை ஃப்ளேம் வச்சு வறுத்தோம்னா கருகிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாயை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பரிசி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த அரிசி வேணுமானாலும் சேர்த்துக்கலாம். அரிசி எதனால் சேர்க்குறேன்னா, இது வந்து ச இட்லி தோசைக்கு இந்த பொடி சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் அரிசி சேர்த்துக்கிறோம். இப்போ அரிசி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது இலை இருந்தால் போதும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நூறு கிராம் ஆளி விதை சேர்த்துக்கலாங்க. ஆளி விதை சேர்த்துட்ட பிறகு ஆளி விதை பொரியிற வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே வறுத்துக்கலாம். இந்த பருப்பெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துதாங்க ஈவனாக வறுப்படும். மொத்தமாக சேர்த்து வறுத்தோம்னா ஒரு பொருள் வறுப்படும், ஒரு பொருள் வறுப்படாது. அதனால் நம்ம இது போல் பொறுமையாக சேர்த்து வறுத்து பண்ணோம்னா சுவை நல்லாயிருக்கும்.
ஆளி விதை பொரியுதுங்க. இந்த மாதிரி வறுத்துக்கணும்.
இப்போ எல்லாம் வறுப்பட்டுடுச்சுங்க. ஒரு மூணு கொட்டை அளவு புளியை சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு murungaikeerai நல்லா தண்ணியில் அலசிட்டு ஃபேனு கீழே காட்டன் துணியை விரித்து அது மேலே கீரையை சேர்த்து ஈரம் இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம முருங்கைக்கீரையை மட்டும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்துக்கலாங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வறுப்பட்டுடுச்சு, தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம்.
வறுப்பட்ட பொருளெல்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் தூள் சேர்த்துட்டு எயிட்டி பர்சன்ட் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கோர்ஸாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் அரைச்சா போதும். இருபது பர்சன்ட் கோர்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோ தாங்க ஆளி விதை murungaikeerai podi. ஆளி விதையும் சூடு, முருங்கைக்கீரையும் சூடு. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அதிகமாக சாப்பிட்டா மோர் சாப்பிட்டா நல்லது.